சரி, ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு நம்ம போய் தூங்கலாமா? நாளைக்கு ஸ்கூல் லீவு தான். நம்ம ரெண்டு பேரும் நல்லா தூங்கி காலையில் லேட்டாக தான் எந்திரிக்கிறோம், ஓகேவா?
ஓகே அம்மா, நாளைக்கு லீவ் தானே? நாளைக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு தரீங்களா?
ஃப்ரிட்ஜில் பிரெட் இருக்குது, அதை வச்சு நீ கேட்ட மாதிரி டிஃப்ரெண்ட்டாக BREAD KOTHU பண்ணுவோமா?
ஓகேம்மா.
காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புற அவசரத்தில் சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு வீட்டில் பிரெட்டும் முட்டையும் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க, வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சதுக்கப்புறம் பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கால் கப் துருவன கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய், கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு, கால் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நடுவில் ரெண்டு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிரெட்டோட சைட்ஸ்லாம் கட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரெட்டை பிச்சு போட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு பிரெட்டை நல்லா மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியா கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு கூட கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க.